வந்துட்டுமேல் லீடா பண்ணிருக்க நினைச்சு அண்ட் படத்தை வந்து இவ்வளவு சூப்பரா ப்ரொமோட் பண்ற நம்ம சுரேஷ் சந்திரா சருக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் என்ன ஹாப்பியா இருந்துச்சுன்னா எப்பவுமே ஒரு படம் முடிஞ்சிட்டு நம்மளோட பிரஸ் நண்பர்கள்லாம் எல்லாம் விளாடும் போது என்கிட்ட உரிமையா சொல்லுவாங்க ஏமா இவ்வளவு கேலமா பண்ணியிருக்கேன் ஏன் இப்படி பண்ணிருக்க நல்லா இருக்கு ஆஹ் ஓகே அப்படின்லாம் இருந்து சொல்லுவாங்க ஆனா இன்னைக்கு வந்து எனக்கு தெரியும் கொஞ்ச பேர் ஆல்ரெடி நான் எப்பவே பாப்பேன் அவங்க எல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா வந்துட்டு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு மா படம் நல்லா இருந்துன்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளவு ஹாப்பியா இருந்துச்சு ஏன்னா அவங்க டெய்லி ஒரு அஞ்சாறு படம் பாக்குறாங்க சோ அவங்களோட கருத்து வந்து ரொம்பவே நான் இம்பார்ட்டன்டா கருதுறேன் சோ ரொம்ப ரொம்ப நன்றி எங்க படத்தை நல்லபடியா கொண்டு போய் ஆடியன்ஸ்ட ரீச் பண்ணி வைங்க அண்ட் நான் நிறைய பேருக்கு தேங்க்ஸ் பண்ணுவேன் இந்த படத்துல மெயினா வந்துட்டு டேரக்டர் சார் பாரி சச் அ குட் ஃப்ரெண்ட் ஆஃப் மைனி பாயிட்டார் அவரு அமேசிங்கான ஆக்டர் நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹம்பிளா ஃபீல் பண்றேன் அவங்க முன்னாடி நடிச்சதுக்கு ஏன்னா அவ்வளவு கஷ்டமா இருந்தது அவரோட ஆக்ட் பண்றதுக்கு ஏன்னா ஹி நோஸ் வாட் யூ வான்ஸ் அவரோட ஆக்டரா இருக்கனால அவர் ஏமாத்த முடியல கண்ணு முன்னாடியே பாத்துட்டு இருப்பாரா ஏ உனக்கு எமோஷன் வரல ஒரு மறுபடியும் டேக் போ அப்படின்னு சோ அந்த ஒரு விஷயம் ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு அண்ட் சேத்தன் சார் அண்ட் ஆல் மை லவ்லி கோ ஆர்டிஸ்ட் அவங்க கொடுத்த அந்த ஒரு சப்போர்ட் அண்ட் அவங்களோட அந்த ஒரு கொலாபரேட்டிவான ஒர்க் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு அண்ட் ராஜா சார் அப்கோர்ஸ் இந்த படம் ஜம்மா ராஜா சார் மியூசிக் அப்படின்னு சொல்லி நாங்களே வந்து வெளியில சொல்லுவோம் ஓ அப்படியா அப்படின்ட்டு எல்லாருமே வந்து கேட்பாங்க சோ ராஜா சாருக்கு மிக மிக பெரிய நன்றி அண்ட் நான் இருக்கேன் பாரு நீங்க ராஜா சார் அப்பா கூட்டு போல இப்ப நான் ஸ்டேஜ்ல என்ன கூட்டிட்டு போய் போட்டோ எடுக்க வைக்கணும் நீங்க எங்க அப்பாவையும் மெயினா ராஜா சார் சொல்லும் போது ஏன் ஹாப்பியா இருந்துச்சுன்னா அப்பா வந்து ரொம்ப பெரிய ராஜா சார் சோ அவர் வந்து அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாரு ஏன் அணி இருக்கும் சிரத்துக்கு சாங் ரிலீஸ் ஆகும் போது நான் அந்த டைம்ல இருக்கும் போது வந்துட்டு ரேவதி மேம் அமலா மேம் எல்லாம் போது ஆஹா அப்படின்னு தோணும் இப்ப என் பொண்ணு வந்து அரசர் மியூசிக்ல வரானோடனே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாரு எனக்கு அது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு அண்ட் மெயினா வந்துட்டு கூத்து கலைஞர்கள் அவங்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும் அவங்க போட்ட எஃபோர்ட் இந்த படத்துக்கு வந்துட்டு ரொம்பவே பெருசு அவங்களோட ஆக்டிங்லாம் நான் பார்க்கும் போது நம்மளா ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு மட்டும் எனக்கு நல்லா ரிலீஸ் ஆச்சு ஏன்னா கேமரா முன்னாடி ஓகே கட் இன்னொரு வாட்டி போயிக்கலாம் அப்படின்னு சொல்றது ஈஸி அவங்க அவ்வளவு ஆக்டர்ஸ் அவ்வளோ மேக்கப் போட்டு அவ்வளோ ஹெவி அவரோட கிரீடம் தூக்கி பார்த்தேன் அவ்வளோ வெயிட்டா இருந்துச்சு மேக்கப் பிளஸ் அந்த டான்ஸ் இதெல்லாம் சீரியஸ்லி எனக்கு பூஸ்மென் சொல்றது சோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அவங்களோட சப்போர்ட்டுக்கு நான் ரொம்ப ரொம்ப வந்து நன்றி சொல்லிக்கிறேன் ப்ளீஸ் எங்க படத்தை தேட்டர்ல போய் பாருங்க ரொம்பவே நல்ல படம் சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ